என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு சிறப்பான உதவியை வந்து வழங்க போகிறோம். கொஞ்சம் பிந்தி போச்சுது உதவி செய்கிறதுக்கு, ஒரு சில உதவிகள் வந்து பிந்தி போச்சுது. சிவகுமார்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு உதவி ஒன்று தந்திருந்தார். கனடா வந்து எங்கே ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே ஒரு கிணறு அடிக்கிற ஒரு உதவி ஒன்று தந்திருந்தார். அந்த வேலை திட்டத்தை கிணறுக்காரர்கிட்ட கேட்கக்குள்ள அவங்க வந்து வந்து பார்த்துட்டு இடம் கொஞ்சம் இதுக்குள்ளே வாகனம் இறக்க இயலாது அப்படின்ற ஒரு கட்டத்தில், அப்புறம் மழையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீர் இல்லாமல் இருந்து இருந்து இருந்துட்டு இப்போ நேற்று முந்த நாள் அதுக்கு முதல் நாள் எல்லாம் மழை, கடும் மழை, காலநிலையும் வந்து ஒரு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதால அது வந்து பின்னுக்கு தள்ளி போகுது அப்படின்றத வந்து மன வருத்தத்தோட தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இன்றைய தினம் ஒரு உதவியை வந்து வழங்க போகிறோம். என்ன உதவி, யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்ற விவரத்தை வந்து பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய என்னில் வந்து ஒரு அன்பு, அதிகளவு அன்பு வச்சிருக்கிற ஒரு உறவுகளால் வந்து அனுப்பப்பட்ட கடிதம் ஒன்று இருக்குது. அதுவும் என்ன கடிதத்தில் எழுதி அனுப்பியிருக்கணும் அப்படின்றத வந்து விரிவாக வந்து பார்த்துருவோம். இதைத்தான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறீங்க. அப்போ இன்றைய தினம் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ரீதரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து ஜெர்மனியில் இருக்கிறார். ஸ்ரீதரன் என்று சொல்லக்கூடியவர் ஜெர்மனியில் இருக்கிறார். அவர் என்னூடாக இப்போ நான் உதவி செய்ய ஆரம்பித்ததிலிருந்து அவருடைய பிள்ளைகளோட நிகழ்வுகள், வேறு உறவுகள், வேறு ஆக்கள்கிட்ட இருந்து படிப்புக்குரிய உதவியை வந்து பெற்றுத் தருவார். அது படிப்புக்கு உண்மையிலேயே தேவையுடைய படிப்புக்கு தேவையான பிள்ளைகளுக்கு வந்து கொடுங்க, தேவையுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க, இந்த பொருட்களை கவனமாக வந்து பயன்படுத்த சொல்லுங்கன்றதை வலியுறுத்தி சொல்லுவார். அப்படி என்னூடாக உறவு உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிற ஸ்ரீதரன் என்று சொல்லக்கூடியவர் ஊடாக ஒரு உதவி ஒன்று லண்டனில் இருக்கிற உறவுகள்கிட்ட இருந்து பெற்றுத்தரப்பட்டிருந்தது. அந்த உதவி வந்து என்ன உதவின்னு சொல்லி பார்த்தீங்க, பிறந்த தினத்தை முன்னிட்டு சந்திரன் சஞ்சீவன், சந்திரன் சஞ்சீவன் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து அஞ்சு பன்னிரெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த தினம். அதே மாதிரி சந்திரன் சஞ்சனா, சந் சஞ்சனாக்கும் வந்து அதே பன்னெண்டாம் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த தினம். இந்த இரு இரு இருவருடைய பிறந்த தினத்தையும் சிறப்பிக்கிற விதமாக வந்து ஒரு லட்சம் ரூபா பணத்தை வந்து தந்திருந்துச்சுன்னா இங்கே உள்ள உறவுகளுக்கு வந்து படிப்புக்குரிய உதவியை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் முப்பத்தி மூன்று மாணவர்களுக்கான கல்விக்குரிய உதவியை வந்து வழங்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி ஒரு கல்வி நிலையத்தை வந்து இயக்கி கொண்டு இருக்கிறேன். அந்த கல்வி நிலையத்துக்கு போசாக்குமா வழங்கல் நிகழ்வு அப்படின்ற ஒன்று இருக்குது. அப்போ அந்த போசாக்குமா வழங்கல் நிகழ்வுக்கு வந்து ஒரு ஆள் வந்து உதவி செய்திருந்தார். அந்த கல்வி கற்று முடிஞ்ச உடனே அந்த பிள்ளைகளுக்கு வந்து கையில் கொடுக்குறது. அந்த போசாக்குமாவுக்கு வந்து ஜெய்மோகன் ஜெய்மோகன் என்று சொல்லக்கூடியவர் லண்டன்ல இருந்து ஒரு உதவியை வந்து வழங்கியிருந்தார். ஜெய்மோகன் உதவியையும் அதே மாதிரி சந்திரன் சஞ்சீவன், சந்திரன் சஞ்சனா இவர்களுடைய இந்த உதவியை தான் இன்றைய தினம் வந்து இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறீங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சில வேலை திட்டங்களை வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து முன்னெடுக்கலாம். அப்புறம் ஒன்று மழை பிரச்சனை, அதே மாதிரி சில சில வீட்டில் வந்து பிரச்சனை, உடல் நல பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒன்று வந்து வந்து நிற்கிது. இப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் அண்டு அப்பாவுக்கு ஏற்கனவே வருத்தம்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அப்போ அவற்றை வருத்தம் எல்லாம் சரியாகி அந்த வருத்தம் சரியானோன்னு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த கிட்னி கல் கல் சம்மந்தமாக கல் இருக்குன்றதை ஸ்கேன் பண்ணி சொல்லியிருந்துச்சுன்னா அப்போ அதுக்கு பிறகு அவரோட உடல் தேறி வரைக்குள்ளே ஒரு ஆப்ரேஷன் ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்துச்சுன்னா அப்போ அதுக்கு நேற்றைய தினம் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வர சொல்லி அப்போ நேற்று யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அப்பா விடுற வேலை. அப்போ அங்கே அவரை விட்டுருக்குது. நாளைக்கு வந்து அவருக்கு வந்து ஆப்ரேஷன், நாளைய தினம் வந்து அப்பாவுக்கு வந்து அந்த கல்லை எடுக்கிற ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது. அப்போ நாளைக்கு யாழ்ப்பாணம் போக வேண்டி வரும். அப்படியே தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று வந்து கொண்டே இருக்கும். அப்போ அதால் சில சில வேலை திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து செய்ய முடிகிறதில்ல. அதுக்கு வந்து மனம் மருந்துரன் ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். வாங்க உதவியை வந்து வழங்கலாம். இதுதான் எங்களுடைய இளைய நிலா கல்வி நிலையம். இந்த கல்வி நிலையம் வந்து கனடாவில் இருக்கிற பகிரதன் துயர்ந்தா என்று சொல்லக்கூடிய தம்பதிகளால் வந்து நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு கல்வி நிலையம். ஆ உங்களை வச்சும் வீடியோ எடுக்கவா? ஓ, இப்போ வீடியோவுக்கு போஸ்ட் கொடுக்குறதுக்கு தான் நிற்பான். ரைட்டா? நானும் அண்ணா தூக்குறோமே. ஆ, உன்னையும் சேர்த்து தான் இதுக்குள்ள தூக்கணும் போலடாக்கு. ஆ ரைட், இப்படிங்க எதால் போவோம்? இதுக்குள்ளால இதுக்குள்ளால போனால் தான் போகலாம் தம்பி, இதுக்குள்ளால போனால் தான் போகலாம். வாங்க, ஐஸ்கிரீம் எடுங்க. காருக்குள்ளே ஐஸ்கிரீம் இருக்கு, எடுங்க. ம் ரைட். ம் போன வருஷம் புத்த பேக் ரிங் பாட்டில் வேண்டினாக்கள் எல்லாருக்கும் கொடுத்த நான். போன வருஷம் ஆறு ஆறுக்கு எல்லாருக்கும் எல்லாரும் வேண்டி இருக்கணும், ஒரு தரம் மிஸ் ஆகியிருக்க மாட்டீங்க. உண்மையை போன வருஷம் பண்ணி நாக்கள் உண்மையை சொல்கிறாக்களா? அங்கே பார்ப்போம். ரைட்டா, எல்லாரும் வேண்டி இருக்கிறீங்க. போன வருஷம் தந்தது தானே? ஓகே. என்ன மாதிரி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா பிறந்த தினத்தை முன்னிட்டு சந்திரன் சஞ்சீவன், சந்திரன் சஞ்சீவன் என்று சொல்லக்கூடியவருக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி சந்திரன் சஞ்சனா, சந்திரன் சஞ்சனான்னு சொல்லக்கூடியவாக்கு பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து பன்னெண்டாம் மாதம் முடிஞ்சுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ லேட்டாகி போயிட்டுது கொடுக்குறதுக்கு. சந்திரன் சஞ்சீவன் என்று சொல்லக்கூடியவர் பிறந்த நாள் அஞ்சாம் மாதம் பன்னெண்டாம் தேதி. அதே மாதிரி சந்திரன் சஞ்சனாவுக்கு பதினாலாம் திகதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த தினம். அந்த இரண்டு பிள்ளைகளுமே பன்னெண்டாம் மாதத்தில் வந்து பிறந்திருக்கணும். அப்போ அவர்களுடைய அப்பா அம்மாவால் வந்து வழங்கப்பட்டது. லண்டனில் இருந்து, லண்டன் நியூ மோல்டன், லண்டன்ன்றதும் ஒரு சிட்டி தான். அந்த அந்த சிட்டியில் நியூ மோல்டன் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து இந்த உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா ஸ்ரீதரன் என்று சொல்லக்கூடியவர் என்னூடாக வந்து படிப்புக்கான உதவி, ஆரம்பத்தில் நான் உதவி திட்டம் ஆரம்பித்ததுல இருந்து படிப்புக்கான உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற ஸ்ரீதரன் என்று சொல்லக்கூடியவரால் இந்த உதவி வந்து பெற்றுத்தரப்பட்டிருந்தது. அவரும் அவருடைய பிள்ளைகளோட தினத்தில் அதே மாதிரி வேறு தெரிஞ்சவர்கள் ஊடாகவும் எனக்கு இந்த உதவியை வந்து பெற்றுத்தரவர். அதுவும் கல்விக்குரிய உதவியாக வந்து தேவையுடைய மாணவர்களுக்கு வந்து வழங்குங்கன்னு சொல்லி போன வருடம் எங்களோட மாணவர்களுக்கு வந்து அந்த உதவியை வந்து வழங்கியிருந்தேன் நான், கல்விக்குரிய உபகரணங்கள். அப்போ அதே மாதிரி இவ்வருடமும் இவர்களுக்கு வந்து வழங்க போகிறேன். எங்களுடைய சந்திரன் சஞ்சீவன், அதே மாதிரி சந்திரன் சஞ்சனா இவர்களுடைய அந்த பிறந்த தினத்தில் வந்து ஒரு லட்சம் ரூபா பெறுமதியான நிதி உதவியில் இந்த பள்ளிக்கூட உபகரணங்களை வந்து வழங்குறேன். ரைட், ஆரம்பிப்போம். படியலை சந்தோஷப்படுத்துகிற விதமாக அவை ரெண்டு பேருக்கும் ஒரு பிறந்த நாள் வாழ்த்தா சொல்லி விடுவோமா? அது ஒரு சும்மா சொல்கிற நேரம் ஐஸ்கிரீம் குடிச்சோன்னு சொன்னால் நல்லா இருக்குமா, இல்லை சும்மா சொன்னால் நல்லா இருக்குமா? சும்மா சொன்னால் நல்லா இருக்குமா? அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமை குடிப்போம் என்ன? ரைட்டா? பகிரதன் துயந்தா, பகிரதன் துயந்தான்னு சொல்லக்கூடிய குடும்பத்தினரால், கனடாவில் இருக்கிற பகிரதன் துயந்தான்னு சொல்லக்கூடிய குடும்பத்தினரால் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வந்து இதை வந்து செய்து கொண்டு வாரம். இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இந்த கல்வி செயல்பாட்டை வந்து செய்து கொண்டு வரோம். அதில் வந்து இந்த போசாக் போசாக்கு மாவழங்குற நிகழ்வு அப்படின்றது ஒன்று செய்கிறேன் நான். இப்போ பொறுங்க ஐயா, இளைய நிலா கல்வி நிலையம் இதுக்கு வந்து இது ஒரு தனிநபரால் இயக்கப்படுறது. அதேவே அகரம் கலையரங்கம் என்று சொல்லக்கூடிய லண்டனில் இருக்கிற ஜெயநிதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய உறவுகளால் நடாத்தப்படுறது. அப்போ அந்த கல்வி நிலையத்தில் வந்து போசாக்குமா போசாக்குமா உருண்டை அதோடு சேர்த்து பால் தேநீர், பால் பசுப்பால் வந்து வேண்டி அந்த பசுப்பாலையும் வந்து கொடுக்குறது. ஆனால் இங்கே வந்து எங்கட இடத்துல வந்து செய்கிற செயல்பாட்டில் வந்து பிளேண்டி பிளேண்டி தானே பிளேண்டியும் அந்த சத்து மா போசாக்கு மாவும் வந்து வழங்கப்படுறது. அப்போ அதுக்குரிய மூன்று மாதத்துக்கான நிதியை வந்து ஜெய்மோகன், லண்டனில் இருந்து ஜெய்மோகன் என்று சொல்லக்கூடியவர் ஒரு லட்சம் ரூபா நிதியை வந்து மூன்று மாதத்துக்குரிய நிதியை வந்து தந்திருந்தார். அதுக்கு முதல் இரண்டு மூன்று மாதங்கள் வந்து என்னுடைய நிதியில் வந்து வழங்கப்பட்டது. அதுக்கு இடையில பொன்சர் வந்து எடுக்கையில். அப்போ அதுக்கு பிறகு இந்த ஜெய் மோகன் என்று சொல்லக்கூடியவர் லண்டனில் இருக்கிற உறவால் வந்து இந்த உதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. எங்களுடைய இந்த இளைய நிலா கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற மாணவர்களுக்கான அந்த பாடம் முடிஞ்சோடனே அதுக்கண்டு ஒரு ஆள் வந்து இருக்கிற அவாக்குரிய சம்பளமும் வந்து வழங்கப்படுறது. அதே மாதிரி அதை குழச்சி பிள்ளைகளுக்கு வந்து வழங்குறது. அதை பால் தே தண்ணி வழங்கக்கூடிய மாதிரிக்கும் யாராவது உறவுகள் முன் வந்தால் அது இன்னும் சிறப்பாக வந்து இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பிளேண்டி தான் வழங்குறோம் நாங்கள்.
இப்போ பாட்டு படிப்போம் என்று வலிக்கிறாங்க என்ன, இந்த ஜெய்மோகன் என்று சொல்லக்கூடியவருக்கும் லண்டன்லேருந்து இந்த உதவியை வழங்கிய ஜெய்மோகன் என்று சொல்லக்கூடியவருக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன விஷயத்தை சொல்ல வலிக்கிட்டு நான் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இளைய நிலா கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற தரம் ஒன்றில் இருந்து அஞ்சு வரைக்குமே இங்கே நர்சரி படிக்கிறார்களும் வந்து வருவினோம். அதுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கிற அஞ்சில் கொலசிப்பில் பாஸ் ஆகியிருக்கிறா தங்கச்சிக்கு அடுத்த பரிசு இருக்குது, அடுத்த பரிசு இருக்குது. கொலசிப்பில் பாஸ் ஆகிற பிள்ளைகளுக்கு வந்து பரிசு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். எங்களோட கல்வி நிலையத்துக்குள்ள மொத்தமாக இருநூறு மாணவர்களுக்கிட்ட கல்வி கற்கினோம். அப்போ அதில் இந்த பள்ளிக்கூடத்துலேயும் சரி வேறு பள்ளிக்கூடத்துலேயும் பாஸ் ஆகியிருக்கிறோம். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு சைக்கிள் பாஸ் ஆகிற கொலசிப்பில் பாஸ் ஆகிற பிள்ளைகளுக்கு சைக்கிள் வழங்குறேன்னு சொன்னோன்னா இப்போ அது அவ இவாக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேனுங்க. அப்புறம் எத்தனை மார்க்ஸ் எத்தனை மார்க்ஸ் அம்மா?
நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
நூற்றி நூற்றி நாற்பத்தி ரெண்டு மார்க்ஸை பெற்று எங்களோட இளைய நிலா கல்வி நிலையத்துக்கு பெருமை சேர்த்துருக்குற. அது வந்து எங்களோட இதில் படிக்கிற பிள்ளைன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பெருமை. என்னம்மா? ரைட், அவங்களுக்குரிய பரிசு இருக்குது. அப்போ பாட்டை வந்து படிப்போமே நான் அவையில வாழ்த்தி. ரைட், என்ன பேர் அவைகளுக்கு? சஞ்சீவன் சஞ்சனா. சஞ்சீவன் சஞ்சனாக்கு வந்து ஒரு அழகான பர்த்டே விஷஸ் பண்ணி விடுவோமா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Sanjeevan and Sanjana.
Happy birthday to you. Right, super super. ம் ம் எடுங்க ஐயா நீங்களே.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஞ்சீவன் அண்ணா, சஞ்சனா அக்கா.
ம் பாதுஸ் குட்டிப்படியன் ஜனார்த்தன். ரைட், இந்தாடா இருக்கிற படியலுக்குள்ளேயே இப்போ அடுத்த லெவலில் இருக்கிறது ஜனார்த்தன் தான். இதுக்கு மேலே இனி ஆக்கள் இல்லாட்டி தான் என்னடா எங்களோட கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற பிள்ளைகளோட சேர்த்து வெளியே இருந்தும் ஒரு மூன்று நாலு பிள்ளைகளை வந்து எடுத்திருக்கிறோம். பெரிய வகுப்புக்குரிய பிள்ளைகளையும் வந்து எடுத்திருக்கிறோம். தேவையுடைய பிள்ளைகளுக்கு வந்து வழங்க சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா உண்மையிலே எங்களோட பகுதியில் உள்ள உறவுகள் எல்லாமே தேவையுடைய உறவுகள்லாம், எங்களோட என்ன சுற்றி இருக்கிற பகுதியில் உள்ள உறவுகள்லாம் நீங்கள் வந்து கல்வி கற்கிறது. அதே மாதிரி வேறு இடத்துல இருந்தும் பெரியாக்கள் ஒரு மூன்று பேரை வந்து எடுத்திருக்கிறோம். அதில் ஒவ்வொரு தரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்குமே நர்சரி போகிற பிள்ளையிலேருந்து பெரியாக்களுக்குரிய கல்விக்குரிய உபகரணங்கள் எல்லாமே வந்து வழங்கி வைக்கிறதுக்கு தயார் செய்திருக்கிறோம்.
இதோட கட்டர், இது எல்லாருக்குமே கட்டர், பென்சில், ஒரு போத்தல், பேக், அதோட
பென்சில், கட்டர், குருமாட் பென்சில்.
பென்சில். இதுதான் நாங்கள் இங்கே இன்றைய தினம் வந்து வழங்க போகிற உபகரணங்கள். சரி. ஆ தங்கச்சி எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க? ஆ நர்சரி நர்சரி போக வலிக்கிட்டீங்களா? எப்போ இருந்து போகிறீங்க? ஆ இது நர்சரி பிள்ளைகளுக்குரிய பேக். பிடிங்க, நல்ல ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சிருக்கிறா. சரியா, வடிவா இருக்கா பொட்டு? ஓகே, அந்த கட்டர் கீழே வந்துடணும். ஓகே தங்கச்சி நர்சரியா எப்படி இருக்குது பேக்? பிடிச்சிருக்கா? ஆ தங்கச்சிக்கு என்ன பேர்?
கெஸ்லீனா.
ஆ எத்தனை நாளாக பள்ளிக்கூடம் போகிறீங்க?
கெஸ்லீனா. நான் இப்போ போறேன்.
விளங்கையில்
நான் இப்போ போறேனா?
போகிறீங்களா? ஓகே, சந்தோஷமா? நல்ல பேக்கா இது? ஓகே, கவனமாக வச்சுருக்கணும். கவனமாக வச்சு அடுத்த வருஷம் காட்டைக்குள்ளே அடுத்த வருஷம் புது பேக்கா? சரிதானே? ஓ, தரம் ஒன்றுக்குரியது. அப்போ நான் வந்து வழங்கிட்டேன். இனி வந்து ஆசிரியர்கள் வந்து வழங்கி வைப்பினமா? ஓ தாங்க. ஓ கொடு கொடு ஜனாத்தான் ஜனாத்தான் வழங்கு வழங்கி வைரா. ரைட், சூப்பரா. ஓ ஏனோ தானோன்னு சொல்லி ஒரு நார்மலான பேக்குகள் வந்து வழங்கல, எல்லாமே வந்து குவாலிட்டியான பேக்ஸ். இதில் நார்மலாகவும் இருக்குது புத்தக பைகள். நீங்கள் வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க, சில பிள்ளைகள் மட்டுமே கொண்டு வர கொண்டு வரக்கூடிய புத்தக பைகள். ஆனால் எல்லாருமே வந்து இப்போ எங்களோட கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற பிள்ளைகள் எல்லாமே பயன்படுத்தணுன்றதுக்காக எல்லாமே விலை கூடிய பொருட்கள் தானே. ஆ நாலாம் ஆண்டு அடுத்த முறை ஸ்காலர்ஷிப்.
நாலு.
தங்கச்சி எத்தனாம் ஆண்டு?
இல்லை, ஏற்கனவே என்ன தெரியும் தானே, எதுக்கு நின்றுட்டு திரும்ப திரும்ப கேட்க.
ஏற்கனவே என்ன தெரியும் தானே, எதுக்கு வந்து கேட்குறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆ விளங்கல பண்ணிட்டியா?
ஆர்டர் பண்ணியாச்சு.
ஓகே ஓகே, சந்தோஷமா.
ஆ இங்கே பாருங்க, இந்த இந்த பொடியை நேர்மையாக இருக்கா பாருங்களேன். இந்த பொடியை நேர்மையாக ரெண்டு பேக் வந்துட்டு தாம்மா உனக்கு. ஓ டீச்சராக்கள் ரெண்டு பேக்கை தந்துட்டாங்க, பேக்கில் போட்டு எல்லார்ட்டையும் ரெண்டு ரெண்டு பேக்கை தந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த பொடியை வந்து சொல்லி தந்துட்டாங்க. அப்படியே கொண்டு போகாத அந்த ஒரு நல்ல பழக்கமா. எல்லாருமே உங்களோட உங்களோட தண்ணி போத்தல்களை காட்டுங்களேன், இப்படி இருக்குன்னு பார்ப்போம். இருக்கா எடுத்து பாட்டு எடுத்து காட்டுங்க. எனக்கு இந்த கலர் அந்த கலர்னு சொல்லி சண்டை பிடிக்காம எல்லாருக்கும் எல்லா கலர்லையும் பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருக்கு. புத்தக பேக் பிடிச்சிருக்கா? நல்லது. ஓகே. யாருக்கு கூடாத பை கிடைச்சிட்டுன்னு சொல்லி கவலைப்படுறீங்க? கூடாத புத்தக பையா? மற்ற பிள்ளைகளுக்குரியதையும் கொடுங்களேன். ம் நீ என்னதுக்கு ஐயா இந்த கூட்டத்தில் கொண்டு இருக்கிற? ஏன்னு சொல்லு.
படிக்க தந்திருக்கிறேன். படி
படிக்கத்தானா? நீ எத்தனாம் ஆண்டு படிக்கிற?
கேம்புக்கு கொண்டு வந்து காட்டுறேன், நில்லுங்க.
உண்ட பேக் வீட்டுக்குள்ளே இல்லை இருக்குது?
அந்த
உண்ட உன்னாட்டே நல்ல பேக் இருக்குல்ல வீட்டுக்குள்ள?
ஆ நேற்றுக்கு கொண்டு வரேன், காட்டுறேன்.
இருக்கு. ஆ Can back can back எடுக்கத்தான் போகிறேன். ஓ ஓ இன்றைய தினம் வந்து முப்பத்தி மூன்று பேருக்கான புத்தகப்பை, ரிங் போட்டல், அது மாதிரி ஒரு நார்மல் பென்சில், ஒரு அலி, ஒரு கூர்மாத்தி பென்சிலும் ஒரு நார்மல் பென்சிலும், அலி ரப்பர், கட்டர், என்ன இவ்வளவு வந்து இந்த முப்பத்தி மூணு பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதில் எங்களோட கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற மாணவர்கள் வந்து மூன்று மாணவர்கள் வராத காரணத்தால் அந்த மூன்று பேருக்குமான பை வந்து அங்கே வந்து இருக்குது. அது டீச்சர்கிட்ட கையில் வந்து இருக்குது. அவள் வந்து அவை வர்ற நேரம் வழங்க வேணும். அவை வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து வர முடியாமல் போயிட்டுது. மற்ற உறவுகளுக்கு வந்து வழங்கி வச்சிருக்கிறோம். இந்த உதவியை வழங்கிய உறவுகளுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சந்திரன் சஜீவன், சந்திரன் சஞ்சனா இவர்களுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும், அதே மாதிரி அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து எங்களுடைய இளையநிலா கல்வி நிலைய மாணவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் அந்த நன்றியை வெளிப்படுத்துகிற விதமாக ஒருக்கா கைதட்டி விடுவோமா? ரைட், எங்க ஒரே டைமில்.
ஓ, மீண்டும் மீண்டும் நன்றிகளை வந்து தெரிவிக்கிறோம். அதே மாதிரி இந்த லண்டன்ல இருந்து போசாக்குமா, அந்த போசாக்குமாக்கு உதவி செய்த ஜெய்மோகன், லண்டன்ல இருக்கிற ஜெய்மோகன் என்று சொல்லக்கூடியவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அங்க ரைட், இன்னும் இருக்கா கைதட்டியா? ரைட், முடிச்சு விடுவோம். ஏன் உடையுதோ?
எல்லாரும் போனாங்க.
ரைட், ஆ என்னது? நாங்கள் வீட்டில் எங்களோட கடையில் தானே பேக் இருக்கு, நாங்கள் வந்து இதை விட வடிவான பேக் இருக்கு. மை இதை மூணு டைம் ஆறு எத்தனை பெரிய ஆக்களுக்குரிய பேக்கா வேணும்? ஒன்று சரி. அப்போ ரெண்டு ரெண்டு பெரிய ஒருவர் வந்து எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கிறார். உண்மையிலேயே அதை வந்து மினக்கட்டு தன் கையால் வந்து வரைஞ்சி அனுப்பியிருக்கிறார். அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணணும். உண்மையிலேயே அந்த உறவோட எனக்கு யார் அவர் என்ன மாதிரி என்று தெரியாதான் நான் வேறு முகவரி வந்து இதில் வந்து குறிப்பிட்டிருக்கணும். வே பிரணவன், அம்மன் கோயிலடி, சாம்பல் தோட்டம், நெளுக்குளம், வவுனியா.
அம்மன்
நெளுக்குளம் வவுனியாவில் இருந்து இந்த லெட்டர் வந்து வந்திருந்தது. இப்போ வந்த ஒரு ஒரு கிழமைக்கு மேலே நான் இதை பற்றி கதைக்கோணம் ஒருக்கா இதை காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். இந்த ஒரு வீடியோ பார்க்குற உறவு தான் இதை வந்து அனுப்பியிருக்கிறார். அப்போ அவர் சொன்ன அவர் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்றத விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் வந்து கையாலேயே இந்த என்ன பேர் படி என்ற பேர்
பிரணவன் பிரணவன் அம்மன் கோயில்
பிரணவன் சொல்லக்கூடிய தம்பி வந்து கையாலேயே இந்த பொங்கல் வாழ்த்தை வந்து எனக்கு கண்டு கீறி கையால் இந்த இதை ஒர்க் பண்ணக்குள்ள என்ன ஒரு நினைவில் வச்சு இப்போ ஒரு காட்ட வேண்டி நார்மலாக அனுப்புறதுன்றது வேறு, அதை வேலை செய்யக்குள்ளேயே மனதில் ஆ இது எனக்கு தான் அனுப்புகிறேன்னு சொல்லி பிரணவனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஒட்டி.
அதே மாதிரி நானும் பொங்கல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். பிரணவன் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்றத நான் சொல்கிறத விட இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து படித்தா அது இன்னொரு ஆள்கிட்ட குரல். இப்போ நானே அதை பற்றி படிக்கல அது அழகாக இருக்காது, இவாட குரலில் வர நல்லா இருக்கும்ன்றதால தான் இவாக்கு மைக் அடித்து பாவா நிப்பாட்டி இருக்கிறேன். ரைட், எங்கள் பாப்போம் ரெடியா?
பல வறிய குடும்பங்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த கருப்பு வைரம் கார்த்திக் தம்பி அவர்களுக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பிரணவனின் அம்மா. சில காலமாக உமது வீடியோ பதிவுகளை பார்த்து வருகின்றேன். உமது நேர்மை, அன்பான கதை மூலம் எனது மனம் மனதில் இடம் பிடித்து விட்டீர்கள். நான் போனில் பெரிய அளவில் ஈடுபாடு இல்லை. போனால் பல பேரின் வாழ்க்கையில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது என எனக்கு தெரியும். உமது வீடியோ மூலம் பல நல்ல விஷயங்கள் இருக்கு என நான் அறிந்து கொண்டேன். எனது போனில் ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப் ஒன்றும் இல்லை.
எனது தங்கை மூலம் உமது சேவையை அறிந்து கொண்டேன். எனது மகன் மூலம் உமது வீடியோ சூஜியின் சமையல் குறிப்பு பார்த்து வருகின்றேன்.
சுஜியின் சமையல் குறிப்பு.
சுஜியின் சமையல் குறிப்பு பார்த்து வருகின்றேன். தம்பி, தொடர்ந்து உமது சேவையை செய்து வரவும். என்னை பற்றி சொல்ல பெரிதும் ஒன்றும் இல்லை. எனது சொந்த இடம் யாழ்ப்பாணம். முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து நாட்டு பிரச்சனை காரணமாக வவுனியாவுக்கு வந்துவிட்டோம். எனக்கு ஒரு மகன், அப்பா அம்மாவுடன் இருக்கின்றேன். தம்பி, உம்மை பார்க்க வேணுமென்று ஆசையாக இருக்கு. பிள்ளையார் துணை புரிந்தால் கட்டாயமாக உம்மை வந்து சந்திப்பேன். உமது நல்ல பணி தடையின்றி தொடர வேண்டுமென்று நான் பிள்ளையாரிடம் வேண்டிக் கொள்கின்றேன். இப்படிக்கு பிரணவனின் அம்மா.
ஓ, பிரணவன் என்று சொல்லக்கூடியவரும் பிரணவன் அம்மாவும் வந்து சேர்ந்து உண்மையிலேயே ஒரு அழகான வரி. இந்த இப்போ நான் காட் இது இப்போ அச்சடிக்கப்பட்டதுன்னு சொன்னால் அதை வந்து நார்மலாக தான் வந்து பார்த்துருப்பேன்.
ம்.
ஓகே, அதில் வந்து பேரை குறிப்பிட்டு எழுதுறது இது அவங்களே அவங்களோட கைப்பட செய்திருக்கணும். உண்மையிலேயே மிக அழகாக வந்து இருக்குது. கருப்பு வைரம் கார்த்திக் தம்பி மயூரி பாதவி கரீஷ் குட்டி எனது இனிய பொங்கல் வாழ்த்து என்றும் அன்புடன் பிரணவனின் அம்மா.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
பிரணவன் சொல்லக்கூடியவருடைய அம்மாவும் பிரணவனும் தான் இதை வந்து அனுப்பியிருக்கணும். இல்லாத நேரங்களுமே எல்லாரும் இல்லாத நேரங்களுமே ஒரு பொண்ணானது பெருமதியானது.
ம்.
அந்த நேரத்தை எனக்காக நீங்கள் மெனக்கட்டி இவ்வளோ எழுதுறதுக்கு அவ்வளோ நேரத்தை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றது தெரியும். அதை எடுத்து அதை எடுத்துறது மட்டும் இல்லாமல் கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் பண்ணி இதை எனக்கு போய் கிடைக்கணும், இதை நான் பார்க்கணும்னு சொல்லி ஆசையாக நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க.
பதினாலாம்.
உண்மையிலேயே மனம் மகிழ்ச்சி அடைஞ்ச நான் இதை வந்து பார்த்து மனதுக்கு சந்தோஷமாக இருக்குது. என்ன இப்படி நேசிக்கிற உறவுகளும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தந்து கொண்டிருக்கிற அந்த ஆதரவு, இப்படியான உறவுகள்கிட்ட அந்த ஆதரவு தான் இதை இன்னும் இன்னும் உற்சாகமாக இப்படியான சேவைகளை வந்து செய்கிறதுக்கு மனதுக்கு ஒரு தைரியம் தர்ற விடயமாக வந்து இருக்கிறது அப்படின்றத வந்து சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். பிரணவனுக்கும் பிரணவன் அம்மாவுக்கும் வந்து என்னுடைய இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியாக வந்திருந்தது. எங்களுடைய வீட்டில் உள்ள எல்லாருமே இதை வந்து படிச்சிருந்துச்சுன்னா அவையிலும் சந்தோஷமாக சந்தோஷப்பட்டுச்சுன்னா மினக்கட்டு இப்படி எடுத்து அனுப்புனதுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன்.
ம். பதினாலாம் தேதி.
சரிதானே?
ம்.
Okay, thank you so much. Video பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவு உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக்.